பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இன்றைக்கு நீங்கள் கடந்து போகிற தாழ்வான அந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை உயர்த்த அவர் விரும்புகிறார். 113வது சங்கீதம் 7வது வசனத்தை பாருங்கள். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் கடந்து போகிற இந்த தாழ்வான சூழ்நிலையின் மத்தியில் என்னை உயர்த்துறதுக்கு யாருமே இல்லை, வாழ்க்கையில் என்னை உற்சாகப்படுத்தி ஆலோசனை கொடுத்து உதவிகளை செய்து என்னை தூக்கி விடுவதற்கு யாருமே இல்லை, என்னுடைய குடும்பத்தின் மத்தியில் அல்லது உறவினர்கள் மத்தியில் நண்பர்கள் மத்தியில் எனக்கு யாரும் அப்படிப்பட்ட உதவி செய்வதற்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த வேதம் போதிக்கிற தேவன், நாம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி எடுக்கிற தேவன். எளியவன் குப்பையில் கடந்தால் கூட அங்கிருந்து உயர்த்தி அவனை எட்டாத கண்மலையின் மேலே பிரபுக்களோடு அமரச் செய்ய வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? ஒரு 3 காரியத்திலிருந்து தேவன் நம்மை தூக்கி எடுக்க விரும்புகிறார். அதில் முதலாவது, உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களுமே ஒரு விதத்தில் புழுதியில் குப்பையில் விழுந்து போனவர்களாகத்தான் வேதம் சொல்லுகிறது. பாவத்தின் விளைவாக பாவச்சேற்றில் தான் எல்லாரும் கிடக்கிறார்கள் என்பதாக. ஆனால் எந்த ஒரு மனுஷன் அதை உணர்ந்து, நான் பாவியாகிய மனுஷன், கல்வாரி சிலுவையில் இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்தை சிலுவையில் சுமந்து ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு சொல்லி அவரை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த குறிப்பிட்ட மனுஷனை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பாவமாகிய சேற்றிலிருந்து புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து தூக்கி எடுத்து ஒரு பரிசுத்தமான ஒரு நீதியான வாழ்க்கையில கொண்டு வந்து விட்டு விடுகிறார். 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, புதிய ஏற்பாட்டில் பாதி புஸ்தகங்கள் எழுதினவர் அப்போஸ்தலர் பவுல். அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தான் அறிந்து கொள்வதற்கு முன்பான தன்னுடைய வாழ்க்கையை குறித்து சொல்லும் பொழுது, பாவிகளிலேயே பிரதான பாவி நான் தான், என்னை மீட்டு ரட்சிக்கும்படிக்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட சிந்தை உள்ளவர்கள் தான் ஆவியில எளிமை உள்ளவர்கள். அவங்க தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்பார்கள். அவர்களை அந்த புழுதியில் இருந்தும் குப்பையிலிருந்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தூக்கி எடுத்து ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை கட்டளையிடுகிறார். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கலாம் அல்லது அறியாமல் இருக்கலாம். ஆனால் அவர் கொடுக்கிற அந்த பாவ மன்னிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்கள் என்று சொல்லி சொன்னால், இந்த வார்த்தை உங்களை நோக்கி ஆண்டவர் இயேசு பேசுகிறார். உங்களுடைய அந்த புழுதி, அந்த குப்பை என்கிற அந்த தாழ்வான நிலையிலிருந்து அவர் தூக்கி எடுத்து ஒரு நீதியான பரிசுத்தமான தேவனை தேடக்கூடிய ஒரு வாழ்க்கையில உங்களை உயர்த்த விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் கட்டவிழ்க்க விரும்புகிறார். இன்றைக்கே நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இருதயத்தில் விசுவாசித்து, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாங்க, என்னுடைய இருதயத்தில் வாங்க, என்னுடைய பாவங்களை கழுவி சுத்திகரிங்க, நான் உம்மை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் நான் ஏற்றுக்கொள்ள என்னை அர்ப்பணிக்கிறேன். என்னுடைய மதம் அல்ல, என்னுடைய பாரம்பரிய பக்தி அல்ல, நீர் ஒருவர் தான் என்னை மீட்டி எடுக்க வல்லவர் என்று சொல்லி நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட்டால் போதும், அவர் உங்களை தூக்கி எடுத்து உங்களை உயர்த்துகிற தேவனாக உங்களுக்கு தம்மை வெளிப்படுத்துவார். ரெண்டாவதாக, நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலைகளில் அந்த புழுதி, குப்பை, அப்படியான அந்த தாழ்வான நிலையில் ஒருவேளை செல்வாக்கில், செல்வத்தில், மதிப்பில், பொருளாதாரத்தில் அப்படி தாழ்ந்து இருக்கலாம். அதனால் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சூழ்நிலைகளிலிருந்தும் நம்மை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். இந்த சங்கீதத்தை எழுதின தாவீது சாதாரணமாக ஆடு மேய்க்கிற ஒரு மனுஷன்தான். அவங்க அப்பாவுக்கு 8 பிள்ளைங்கள் பாருங்க, இவர் தான் கடைசியான பிள்ளை. இவரை மறந்தே போய்விட்டது போல் அந்த குடும்பத்தில் இருந்துட்டாங்க. ஆடு மேய்க்க தான் லாய்க்கு என்கிறது போல ஆடு மேய்க்க டெய்லி அவரை அனுப்பி விடுவார்கள். அவருடைய மூத்த சகோதரர்கள் எல்லாருமே பலசாலிகள், இராணுவத்தில் வேலை செய்கிறவர்கள் என்பதாக. ஆனால் அந்த தாவீதைத்தான் தேவன் சிறுமையிலிருந்தும் எளிமையிலிருந்தும் தூக்கி எடுக்க அவர் விரும்பினார். சாமுவேல் தீர்க்கதரிசியை அவருடைய வீட்டுக்கு அனுப்பி தைல கொம்பினால தாவீதை அபிஷேகம் பண்ணினார். அந்த தாவீதை இஸ்ரவேல் முழு தேசத்துக்கும் ராஜாவாக தேவன் உயர்த்தி விட்டார். அந்த நன்றியினால நிறைந்துதான் தாவீது இந்த சங்கீதத்தை அவன் எழுதுகிறான். நான் சிறுமையில் இருந்த, புழுதியில் இருந்த, எல்லாராலும் மறக்கப்பட்ட, தள்ளப்பட்ட, ஒதுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையில் இருந்தேன். ஆனால் தேவன் என்னை தேடி வந்து தன்னுடைய தைல கொம்பினால் என்னை அபிஷேகம் பண்ணினார், என்னை ராஜாவாக உயர்த்தினார். அவருக்கு சமானமான தேவன் ஒருவரும் இல்லை என்று சொல்லி தேவனை அவன் துதிக்கிறான். இன்றைக்கு உங்களையும் கூட அப்படியான தாழ்வான நிலையிலிருந்து அவர் உயர்த்த வல்லமை உடையவராக இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேடுங்க. அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற மகனாக மகளாக உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலையிலிருந்து, அந்த தாழ்விலிருந்து அவர் உயர்த்தி எட்டாத கண்மலையின் மேலே பிரபுக்களோடு உட்காரச் செய்ய அவராலே ஆகும் என்கிறத நீங்களே அனுபவித்து அவருக்கு சாட்சியாக நீங்கள் விளங்குவீர்கள். மூன்றாவது, எப்படிப்பட்ட ஒரு தாழ்விலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயர்த்துகிறார்னா, உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடிய ஒரு குறைவு, ஒரு இயலாமை, ஒரு ஆசீர்வாத குறைவு, அதனால் மனுஷர்களால் ஒதுக்கப்பட்டு ஏளனமாக பேசப்பட்டு அந்த விதத்தில் ஒரு புழுதியில் குப்பையில் இருக்கிற ஒரு சூழ்நிலையை போல நீங்கள் கடந்து போகலாம். அப்படிப்பட்டவர்களை அவர் புழுதியிலிருந்து தூக்கி எடுக்கிறார், குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். இதே வார்த்தைகளை சொல்லி அன்னாள் என்கிற பெண் 1 சாமுவேல் 2வது அதிகாரத்தில் தேவனை அவள் மகிமைப்படுத்துகிறாள். காரணம், அவள் மலடியாக இருந்தால் அவருடைய கணவனுக்கு இன்னொரு மனைவி, அவருடைய சக்களத்துக்கு பல பிள்ளைகள் இருந்தபடியினால அவளை அனுதினமும் வாதித்து கொண்டிருப்பாள், நிந்தித்து கொண்டிருப்பாள். அதனால் இந்த அன்னாளும் அழுது புலம்பிக் கொண்டிருப்பாள். ஆனால் அவருடைய சிறுமையில் ஆண்டவர் அவளை நினைவு கூர்ந்து அவளுக்கு அற்புதத்தை செய்து 6 பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். அவளுடைய குப்பையான புழுதியான அந்த வாழ்க்கையிலிருந்து தேவன் தூக்கி எடுத்தார். ஆகினால் அவளும் சந்தோஷமாக மகிழ்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள். உங்களுடைய அந்த தாழ்வான சூழ்நிலைகளிலிருந்து உயர்த்த ஆண்டவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். நீங்கள் ஆண்டவரை தேடுங்க, அவருடைய ஆலயத்தில் பொருத்தனை பண்ணி தேவனுக்கு உங்களை அர்ப்பணித்து கொள்ளுங்க. உங்களுடைய தடைகளை எல்லாம் மாற்றி உங்களுடைய சிறுமைகளை எல்லாம் நீக்கி குப்பையிலிருந்தும் புழுதியிலிருந்தும் அவர் உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களோடு இன்றைக்கு ஜெபித்து கொண்டிருக்கிற உம்முடைய ஜனங்கள் எப்படிப்பட்ட ஒரு தாழ்வான சூழ்நிலையில், புழுதியில, குப்பையில கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். ஆனால் உம்மை சார்ந்து உம்மை நோக்கி பார்க்கிறபடியினால, உம்மை நோக்கி கூப்பிடுகிறபடியினால, கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்தபடியினால இன்றைக்கு உம்மை விசுவாசிக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் தூக்கி உயர்ந்த ஒரு ஸ்தானத்தில் வைப்பீராக. அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு தாழ்வான நிலையிலிருந்து உயர்த்தி கண்மலையின் மேலே நிற்க வைத்து கர்த்தரை துதித்து பாடி மகிமைப்படுத்தும்படிக்காக நீர் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.